Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது பிரான்ஜுல் டபுள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன். செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு நாற்பது ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். வரிசையாக நம்பர் படி நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன் அந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு. ஓகேங்களா? பதினஞ்சாவது வால்யூம் கேட்லாகில் ரெண்டாவது நம்பர் தான் பார்த்துருக்கோம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஒரு ராமா ஒரு பீகாக் ப்ளூ கலரில் க்ரீன் கலர் அட்டாச்மெண்ட்டோட வரக்கூடிய ஃப்ளோரல் டிசைன். ஃப்ரண்ட் வியூ உங்களுக்கு இதை மாதிரி தான் இருக்கும். சைடில் பேக்கெட் வந்துடும். கம்ப்ளீட்டாக ஓவர்லாக் அடிச்சிருப்போம். செட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ டூ ஃபிஃப்டி மட்டும்தான். அடுத்த சைஸ் கலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஃபோரு. சூப்பரான ஒரு red with black colour combo. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட் வியூ வந்து உங்களுக்கு ஃபுல் வியூ இதை மாதிரி தான் இருக்கும். Design same design pattern flow ஆகும். ஓகேங்களாடா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இதில் இது மாதிரி ஸ்லிட்டு கொடுத்து அடிச்சிருப்போம். இது எதுக்கு அப்படின்னா சுடிதார் ஃபிட்டுக்காக ரொம்ப நீட்டாக இருக்கும். செஸ்ட்டு சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். செம சாஃப்ட் ஃபேப்ரிக்காக இருக்கும். நீங்கள் குர்தாஸ்லாம் எடுப்பீங்களா, அதே ஃபேப்ரிக்கில் தான் ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான குவாலிட்டி. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கருங்காப்பி கலரு ப்ரௌனில் வந்து இந்த இடத்துல வரக்கூடிய டிசைன் தான் ஸ்லீவுக்கு வந்திருக்கியா. ஃப்ரண்ட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் ஃப்ளோ ஆகும். மினி ஜிப்போட வரக்கூடிய கலெக்ஷன். ஓகேங்களா? வித்து ஜிப்பு வித்தவுட் ஜிப் எல்லாமே சொல்லிடுவோம். இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டுமே லாங் ஜிப்பு, ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர், அதாவது வெந்தய கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சிங்கிள் கலரில் வரக்கூடிய நைட்டி. சூப்பரான ரங்கோலி பேட்டர்ன். இதில் வந்து உங்களுக்கு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களாடா? ஓப்பன் பட்டன், அதுவுமே அஞ்சு இன்ச்சு கிட்ட இருக்குது. நான் ஃபீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன்றவங்க இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஒரு வெந்தய கலர் மாதிரி மெஹந்தி கிரீ எல்லோ. ஓகேங்களா? அதுக்கடுத்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான நாவல் பழ கலரு. நாவல் பழ கலரில் மூணு ஜிப் மூணு பட்டன் கொடுத்துருக்குறோம். ஃபீடிங்க்கெலாம் யூஸ் பண்ண முடியாது, சின்னதாக தான் இருக்குது. இல்லை நார்மலாக நான் ஜிப்பர் பட்டன் வச்சு தான் போடுவேன், ஓப்பன் வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பா நெக்கில் போட் நெக் மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்லிட்டுமே இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. பைப்பினோட வரக்கூடிய கலெக்ஷன். நல்ல ஒரு ஃப்ரீயாக இருக்கும் போடுறதுக்கு. ஓகேங்களாடா? நாவல் பழ கலரு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா கரும் பச்சை வித் எல்லோ கலர். அதில் வந்து இந்த மாதிரி அழகான ஒரு வீணை கொடுத்து டிசைன் பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நைட்டியில் டிசைன் பார்த்தீங்கன்னா பாந்தனி டிசைன் ஃப்ளோ பண்ணியிருப்போம். சூப்பரான சாஃப்ட் காட்டனு, டபுள் கலரில் இருக்கக்கூடிய ப்ரீமியம் குவாலிட்டி நைட்டி. செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மட்டும்தான்.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாண்டில் கலர் மாதிரி ஒரு கலரு. அதில் நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். சூப்பரான ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னு, அழகான ஜிக்ஸாக் பேட்டர்னில் ஃப்ரண்ட்டில் வந்துடும் with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களாடா? ரொம்ப அழகான குவாலிட்டி. கலர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பரான கலரு. ஃப்ரண்ட் வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நெக்கில் உள்ள கலர் வந்து ஸ்லீவுக்கு வரும். பாடி ஃபுல்லாக ஒரே கலரில் வரும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஒரு பிங்க்கு, சூப்பரான pink, pink with floral design. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபோ ஃப்ளோரல் பிங்க்கு வித்து இந்த மாதிரி dark rani pink with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகான பைப்பின்னு வித்து சூப்பரான ஒரு ஃப்ளோரல் கட்டில் வித்து சைட் பாக்கெட்டோடு வரக்கூடிய ஓவர்லாக்கிங் நைட்டி தான். செட்டோட ரேட்டு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான royal blue, royal blue with mustard yellow colour. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு we neck கொடுத்து டிசைன் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி we neck cut ஆகுது. செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகான குவாலிட்டி, ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் கோட் டிசைனில் வருது. ஓகேங்களாடா? ஃப்ரண்ட் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் கலரில் வரக்கூடிய டபுள் கலர் நைட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைனும், மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பாட் பாட் நெக் மாதிரி கட் கட் ஆகும். நெக்கு பார்த்தீங்கன்னா we neck கொடுத்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் வியூ இது மாதிரி தான் இருக்கும் with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது குவாலிட்டி. கலருமே அவ்வளோ சூப்பரான கலர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஐ கேச்சிங் கலெக்ஷன் தான். அதாவது பீச் கலர், பீச் கலரில் ஃப்ளோரல் டிசைன் அண்டு நெக்கில் இந்த பேட்டர்ன் வரும். இந்த பேட்டர்ன் எந்த மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லிட் கட் மாதிரி கொடுத்து இதே கலரில் நம்ம ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலரு. ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான ஃப்ளோரல் டச் உள்ளது. ரொம்ப சூப்பரான நாவல் பழ ஷேடு, அழகான செவன் இன்ச்சஸ் போட வரக்கூடியது. நீட்டான ஒரு பேனல் கட்டில் கொடுத்து டிசைன் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Single piece two fifty. இது நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்கன்னா three fifty three hundred above வரும் ஷாப்ஸில். நம்ம பிரான்ஜுல் வந்து ரெகுலர் அப்டேட்லேயே நம்ம கொடுத்துட்ருக்கோம். டூ ஃபிஃப்டியில் தான் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களாடா? இந்த மாதிரி ஸ்லிட் கட் கொடுத்து சூப்பரான ஒரு பட்டனும் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். யூ கட்டோட வரக்கூடிய நெக் பீஸு சிங்கிள் கலரில் வரக்கூடிய ப்ரௌன் கலர். ஓகேங்களாடா? ஃபுல் இமேஜ் வேணும் அப்படின்னா சிங் இண்டிவிஜுவலாக செக் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸுமே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதுக்கு அடுத்து பார்க்குறது சூப்பரான ஒரு ராமா க்ரீனு. எல்லா கலர்லேயுமே ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. டபுள் சைஸ் டபுள் எக்ஸ்எல்ல. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Ninety nine percentage sold out சொல்லவே மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ராமா க்ரீன் மாதிரி ஒரு க்ரீம் கலர் ஷேடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான sandal with red colour combo. ரொம்ப ரொம்ப அழகான இந்த மாதிரி பேனல் கட் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட அவ்வளோ க கம்ஃபர்டபுளாக இருக்கும். டிசைன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிசைனை ஸ்லீவோட பார்டர்லேயே வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களாடா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, சூப்பர்வான காட்டன். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பர்பிள் ஷேட், ரொம்ப அழகான பர்பிள் ஷேட் வித் வயலட்டு, ரொம்ப சூப்பரான குவாலிட்டி வித்து வீநெக் பேட்டர்னில் கொடுத்துருப்போம். அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடியது. ஓகேங்களா? கலர் பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஒரு வயலட். ஓகேங்களா? ஒரு ஒரு கலர்லேயே ரெண்டு ரெண்டு பீஸ் இருக்குடா. எனக்கு இந்த கலரில் ரெண்டு பீஸ் வேணும்னா கண்டிப்பாக இன்றைக்கி கிடைக்கும். ஏன்னா எல்லாத்துலேயுமே ஸ்டாக் இருக்குது. வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, சூப்பரான ஒரு கட் கொடுத்து அடிச்சிருப்போம். ஃப்ரண்ட்டில் இந்த பிளாக் கலர் வந்துட்டு கீழே வந்து ஃபுல்லாகவே ரெட் கலர் கவர் ஆகும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. ஸ்க்ரீனில் தெரிகிறத பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கேட்லாக்ல உள்ள பிக் எடுத்துக்கோங்கடா, ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு dark bottle green colour without ஜிப்பில் வரக்கூடியது. சூப்பரான நெக் பேட்டர்னு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக குர்த்தா மாதிரியே ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான ஃபிட்டு, போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய பேர் எனக்கு ஹிப் சைஸ் சேராதும்பிங்க. இது ஹிப் சைஸுமே நல்லாவே சேரும். ஏன்னா இது சுடிதார் ஃபிட்டு தான், போட அவ்வளோ நீட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஷேட் மாதிரி ஒரு கலர், நல்ல எல்லோவில் ஒரு டாட்டட் புட்டாஸில் சூப்பரான ஃப்ளோரல் டிசைன்ஸ் வரும். அழகான ஆங்கிள், அதாவது நம்மளோட பிரின்சஸ் கட் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. U neck pattern with seven inches zip. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரௌன் ஷேட். ஓகேங்களா? கோல்டன் ப்ரௌன் ஷேடு, நல்ல ஒரு காப்பி கலரில் வீநெக் கொடுத்து டிசைன் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகான குர்த்தா மாதிரியே இருக்கும். வீநெக் அவ்வளோ நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். சூப்பர்வான பார்டரோடு வரக்கூடியது. நெக்கில் என்ன பேட்டர்ன் கொடுத்துருப்போம் அதே பேட்டர்ன் வந்து நம்ம ஸ்லீவுக்குமே கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ரெட்டு வித்து ஒரு செக்குடு பேட்டர்ன் டிசைனு, ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ரெட் கலரு. அதில் வந்து அழகான ஒரு ரங்கோலி டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். இதே இது வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்குமே வரும். செஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீக்கெட் மாதிரி கொடுத்து நீட்டாக டிசைன் பண்ணியிருப்போம். போட அவ்வளோ அழகாக இருக்கும். வித்து சிப்பு கலெக்ஷன் தான், சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான மரூன் ஷேடு, குர்தா ஃபேப்ரிக்கில் வரும். With seven inches zip, double கலரில் வரும். கீழே இந்த மாதிரி ஒரு மரூனும் மேலே இந்த மாதிரி ஒரு ஒரு கிரே கலரும் ஆட் ஆன மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டி. ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு ரங்கோலி மரூன் கலர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீநெக் கொடுத்து டிசைன் பண்ணியிருப்போம். ரங்கோலி பேட்டர்னில் ஃப்ளோ ஆகும். ஓகேங்களா? அந்த மாதிரி நெக்கு உங்களுக்கு நைட்டி ஃபுல்லாமே சேம் கலரில் வந்துடும். ஸ்லீ நெக்கில் மட்டும் குட்டியோண்டு ஒரு ஸ்லிட் கொடுத்து சேஞ்ச் பண்ணியிருப்போம். இதே கலர் வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்துடும். ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷேட், சூப்பரான குவாலிட்டி. அதாவது நெக்கில் இந்த மாதிரி ஸ்லிட்டு கொடுத்து அடிச்சிருப்போம். போட் நெக் மாதிரி கொடுத்துருப்போம். உங்களுக்கு நைட்டி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் வரும். இதனோட ஃபுல் வியூ எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, சூப்பரான நெக் பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a black colour. Black லவர்ஸ்க்கு ஒரே ஒரு பீஸ் இருக்குடா. பிளாக்ல பாதி கட்டில் க்ளோஸ் ஆகிற மாதிரி யூனிக் கொடுத்து டிசைன் பண்ணியிருப்போம். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் வரும். மேலே வந்து இந்த மாதிரி ஒரு கொடிப்பூ டிசைன் மாதிரி கொடுத்து கவர் ஆஃப் பண்ணியிருப்போம். ஃபுல் வியூ வந்து இந்த மாதிரி தான் வருது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி.
நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு golden brown with green colour combo. அழகான நெக் பேட்டர்னில் வரும். ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னல் டச்சு, சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன் வித்து சூப்பரான we neck கொடுத்து கவர் ஆஃப் பண்ணியிருப்போம். வித்து மினி ஜிப்போடு வரக்கூடியது. சூப்பர் குவாலிட்டி ஓகேங்களா? ஃபுல் இமேஜ் இந்த மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ஸ்லிட் கட்டோடு வரக்கூடிய ராமா க்ரீன் கலரு. ரொம்ப ரொம்ப சூப்பரான கட் கொடுத்து அடிச்சிருப்போம். ப்ரீமியம் குவாலிட்டி. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ராமா க்ரீன் கலரில் வரும். ஃப்ரண்ட் வியூ மட்டும் இந்த மாதிரி வரும். உங்களோட ஃபுல் இமேஜ் பார்த்திங்கன்னா இதே மாதிரி வரும். கேட்லாக்ல என்ன இருக்கோ அதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஒரு செங்கல் பொடி ஆரஞ்சு மாதிரி ஒரு ஷேடு. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு நைட்டி ஃபுல்லாமே இதே டிசைன் வந்துடும். மேலே நெக்கும் ஸ்லீவும் மட்டும் இந்த கலரில் வரும் ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, பியூர் காட்டன் தான். டிசைன் எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக் பேட்டர்னு. இது பாட்டில் க்ரீன் கலரில் உல்ட்டா, இதோட உல்ட்டா நம்ம அப்போ பார்த்தோம். இந்த கலர் வந்து பாடிக்கு வந்துடும். நெக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருப்போம். இதே கலரில் தான் ஸ்லீவும் வருது ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான கலரு. You neck பேட்டர்னில் அவ்வளோ நீட்டாக இருக்கும் ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தது வந்து பிங்க்கு ஓகேங்களா? பிங்க்கில் ரொம்ப அழகான ஒரு பிரின்சஸ் கட் கொடுத்து கட் பண்ணியிருப்போம். வித்து ஜிப்பு அண்டு கீழே வந்து இது மாதிரி ஒரு செக்குடு ரங்கோலி டிசைன் மாதிரி பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது குவாலிட்டி ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கோட் டிசைன். இதில் ப்ளூ வித் எல்லோவில் உல்ட்டா பார்த்தோம். இப்போ அதே இதில் உல்ட்டா பல்ட்டா பார்க்குறோம் ஓகேங்களாடா? எல்லோ கலர் நைட்டிக்கு ப்ளூ கலரில் கோட் டிசைன் வரும். சேம் பேட்டர்ன் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் இமேஜ் வரும். With seven inches zip we நெக்கில் வரக்கூடியது ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்க்குறது வந்து சூப்பர்வான ஒரு பேனல் கட்டு. நீட்டான இந்த மாதிரி பேனல் கட் கொடுத்து அடிச்சிருப்போம். பாடி ஃபுல்லாமே ஃப்ளோரல் டிசைனும் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பிங்க் டிசைனும் வந்திருக்கும். வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்பு சூப்பர்வான ஒரு இன்விசிபிள் ஜிப்பு கொடுத்துருப்போம். இதில் அழகான ஒரு பேட்டர்னில் டைரக்ட் ஃப்ளோவாக பேனல் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸ்டிச்சஸ் பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து அடிச்சிருப்போம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஃப்ளோரல் டிசைனை அதில் we neck கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான குர்தா ஃபேப்ரிக் மாதிரியே வரும். உங்களுக்கு நைட்டி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு ஃப்ளாரல் டிசைனும் மேலே டாட்டட் டிசைனும் கொடுத்து கவர் ஆஃப் பண்ணியிருப்போம் ஓகேங்களா? நெக்கில் வந்து ஸ்லீவும் நெக்கும் ஒரே கலர் தான். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு க்ரீம் கலர். It's like ஒரு எப்படி சொல்ல இந்த க்ரீமை ஒரு மாதிரி டிஸ்டம்பர் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்கை ப்ளூ க்ரீம் கலர். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நெக்கு பார்த்திங்கன்னா ஸ்டார் நெக் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் போடுறதுக்கு. செம்ம சூப்பரான கம்ஃபர்டபுளான சிங்கிள் கலர் நைட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பரான grey with navy blue colour. ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபுல்லும் நான் சைடில் இருக்குது பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டான கலரு, ரொம்ப அழகான பேட்டர்ன். இதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு வரும் ஓகேங்களா? பேனல் வந்து நெக்குக்கு வரும், ஸ்லீவ் வந்து பாடியோட கலர்லேயே வரும் ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோட் மாடலு. அதில் வந்து ரங்கோலி டிசைன் ஃப்ளோ பண்ணியிருப்போம். அழகான ஒரு ப்ளூ கலர் கோட் வரக்கூடியது. நே பாடி ஃபுல்லாமே இதே ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து.
ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு ஹாஃப் ஸ்லீவ் கோட் மாதிரி இருக்கும். அதாவது நெக் அண்டு இந்த சைட் ஸ்லிட் எல்லாமே ஒரே கலர்லேயும் பாடி ஃபுல்லாக ஒரே கலர்லேயும் வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கலரு. இதுவுமே பிளெயினாலாம் இல்லைடா, இதுவுமே ஒரு குட்டி குட்டி டிசைன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப க்யூட்டான டிசைன்ஸு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ரெட்டிஷ் மரூனு டாட்டட் புட்டாஸோடு வரக்கூடியது வித் ஃப்ளோரல் டிசைன் டபுள் கலரில் வரும். ஓகேங்களா? அதாவது இந்த டபுள் டோனில் ஹாஃப் அண்ட் ஹாஃப் டிசைன் மாதிரி வரும். ரொம்ப அழகாக இருக்கும். பிராஞ்சூலில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஹாஃப் அண்ட் ஹாஃப் போட்டிருக்காங்க. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான sky blue with green colour parrot green ரொம்ப அழகாக இருக்குது. வித் பட்டனோட வரக்கூடிய கலெக்ஷன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இந்த கலரில் ஒரு பீஸ் தான் இருக்குது. மற்ற எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு இருக்குது. இந்த கலரில் ஒரு பீஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் வித்து மரூன் ஷேட் மாதிரி ஒரு கலரு ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளாக்கும் மேலே வந்து ஒரு ஸ்லிட்டும் வர மாதிரி ஒரு கலரு. அதாவது இந்த மாதிரி நைட்டிஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா நைட்டிக்குள்ளே ஃபீலே இருக்காது. குர்த்தா வியர் பண்ண மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸில் அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிலே நீங்கள் வாங்கிக்கலாம். ஷோரூம் பீஸ் மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. With seven inches zip floral design with சூப்பரான ஒரு வேவிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். யூனக் பேட்டர்னில் கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது கலர் எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வித்து இந்த மாதிரி ஒரு zigzag pattern with red colour combo. அதில் அழகான ஃப்ளோரல் டிசைன் க்யூட்டான டிசைனாக இருக்கும். ஃப்ரண்ட் இந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு ப்ளூ கலர். ஓகேங்களா? It's like a black பேக்ரவுண்டில் ஒரு ப்ளூ கலர் டாட்டட் புட்டாஸ் மாதிரி வந்திருக்கும். சிங்கிள் கலர் நைட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜிக்ஸாக் பேட்டர்னில் ரொம்ப அழகான க்யூட்டான குவாலிட்டி. கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடான கலரு, செம சூப்பரான வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்னா U neck pattern with economic பைப்பின்னு. அதுக்கு அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ராணி பிங்க். அதில் ஒரு கோல்டன் ஜிக்ஸாக் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது. டார்க் கலராக இருக்கும். இதில் எல்லாத்துலேயுமே ஒரு கலருக்கு ரெண்டு பீஸ் இருக்குடா. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்போம். சிங்கிள் கலரில் பியூட்டிஃபுல்லான கலர் காம்போ. இதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு ஸ்லீவுக்கு வருது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ராணி பிங்க்கில் கோல்டன் எம்ப்ளாய்டிஸ்ட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான red colour, chilli red colour. அதில் கோட் டிசைன் கொடுத்து கவர் அப் பண்ணியிருப்போம். சூப்பர்வான ஒரு லாங் நைட்டி தான். ஓகேங்களா? வித் பார்டரோட வரக்கூடியது. இந்த கோட்டோட கலர் வந்து ஸ்லீவுக்கு வரும். சூப்பரான செவன் இன்ச்சஸ் ஜிப்பு பா நெக்கில் வரும். எக்கனாமிக் பைப்பின்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. செம சூப்பரான குவாலிட்டி. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.